வணக்கம், பாலமுருகன். இன்னைக்கு மார்ச் எட்டு உலக பெண்கள் தினம்.
எல்லாருமே அசிங்கப்படுற ஒரு விஷயம், பிரேசிலை சேர்ந்த ஃபெர்னாண்டா அப்படின்ற ஒரு டிராவலர் கிட்டத்தட்ட அறுபது கண்ட்ரி டிராவல் பண்ணியிருக்காங்க. டிராவல் பண்ணும்போது இந்தியா வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வரும்போது எவ்வளவு ஆசையோட வந்திருப்பாங்க. அப்படி அவங்க வரும்போது அவங்களும் அவங்க கணவரும் ஜார்க்கண்ட் மாநிலத்துல டும்கான்ற இடத்துல ஏழு பேரால கூட்டு பாலியல் பண்ணப்பட்டிருக்காங்க. அவரோட கணவரையும் அவங்க வந்து அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. இதை அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டதுனால தான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஏன் இதை பத்தி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே வெளியே சொல்லல. அந்த ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இது வந்து இந்தியர்களா நம்ம எல்லாருமே வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவங்க எவ்வளவு ஆசைகளோட நம்ம நாட்டுக்கு சுத்தி பார்க்க வந்திருப்பாங்க. இப்படி ஒரு கேவலமான விஷயம் நடந்திருக்குன்றது நம்ம இந்தியர்கள் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த அசிங்கங்க. கண்டிப்பா அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். ஸோ அவங்களுக்காக ஜஸ்டிஸ் பண்ணி நாங்கள் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றோம். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கடுமையான தண்டனை கிடைக்கணுங்க எல்லாருக்கும்.
அதாவது உலகம் முழுக்க பெண்களுக்கான உரிமைகளுக்குன்னு ஒரு நாளை உருவாக்கி மிகப்பெரிய அளவிற்கு அவங்களுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கக்கூடிய உலக நாடுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்தியா அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்துக்கள் மிகப்பெரிய அளவிற்கு வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு கேடுகட்ட ஒரு மோசமான பத்து ஆண்டுகளுக்கு இருக்க நான் பத்து ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாசிச ஆட்சியின் அடிப்படையில் இன்னைக்கு பெண்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எல்லாம் மிகப்பெரிய ஆபத்தான விளிம்பான வாழ்க்கைக்கு போயிருக்காங்கிறதுக்கு கடந்த இரண்டு நாள்களாக வந்திருக்கக்கூடிய பெரிய செய்திகள் அனைத்தும் நம்ம நம்மளுடைய இதயத்தை சுக்கல் சுக்கலாக உடைத்து போடக்கூடிய அளவிற்கான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பெர்னாண்டா மற்றும் ஆர்த்தி, இந்த ரெண்டு பெண் இந்த ரெண்டு பெண்களுடைய பேரு இந்தியாவையே உலுக்கி போட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெர்னாண்டாங்கிறது உலக நாடுகள் அனைத்தையுமே சுற்றி கடைசியா இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச உடனே அந்த இங்க இருக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி பொறுக்கிகளால் மானபங்கம் செய்யப்பட்டு மிக மோசமான அளவிற்கு போய் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பதிவு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நான் உலக நாடுகள் அனைத்துமே சுற்றினேன், அதாவது ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக்கு, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் தீவிரவாத இயக்கங்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல கூட நான் சுத்தினேன். ஆனா இந்தியா மிகப்பெரிய தாய் நாடு, பெண்களை மதிக்கக்கூடிய நாடு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்தியாவுக்குள்ள பெருமையாக நான் உள்ளே வந்த போது பத்து நபர்களால் நான் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இன்று குத்துயிரும் கொலையுயிருமாக கிடக்கிறேன் அப்படிங்கிற அந்த பதிவு எவ்வளவு கேவலமானது. ஒவ்வொரு இந்தியன்னு ஒருத்தர் தலையில சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அவனுக்கு எவ்வளவு பெரிய அவமானகரமானதுங்கிறது அந்த பதிவு. அடுத்து பாண்டிச்சேரியில ஒரு பச்சிளம் குழந்தைய வீட்டு வாசல்ல விளையாண்டு கொண்டிருந்த குழந்தைக்கு ஐம்பத்தி ஏழு வயது ஒரு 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 சாகக்கூடிய ஒரு கிழவன் அவர் கஞ்சா போதையின் அடிப்படையில அந்த குழந்தைக்கு ஏதோ பிஸ்கட் கொடுக்க கொடுத்து தெரிந்த முகம் தானே அந்த குழந்தை போய் அந்த குழந்தைய மிக குரூரமாக வல்லுறவு செய்து என்ன சொல்றது கொலையும் செய்து காட்டு மிராண்டித்தனத்தின் உச்சகட்டமாக சாக்கில் வச்சு கட்டி இன்னைக்கு அந்த கொடுமையான சம்பவங்களை வாயால சொல்ல முடியல. இதுதான் இன்றைக்கு உலக மகளிர் தினத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்தியாவின் பரிசா இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
உலகம் முழுக்க இன்னைக்கு பெண்கள் தினம் கொண்டாடிட்டு இருக்கும் போது நாமெல்லாம் எலவு வீட்டுல உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கோம். காரணம், ஒவ்வொருத்த வீட்டுக்குள்ளேயும் பெண்கள் இருக்கின்ற காரணத்தினால நாம் என்ன மாதிரி நாட்டுல என்ன மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த பெர்னாண்டாவும் இந்த ஆர்த்தியும். புதுச்சேரி மாநிலத்துல பிஜேபி கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, ஜார்க்கண்ட்ல வந்துட்டு பிஜேபி கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்துட்டு தேசிய மகளிர் ஆணைய குழு அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த நடிகை, முன்னாள் நடிகை குஷ்புங்கிற ஒரு லேடி கிட்ட வந்துகிட்டு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களே, நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்டா, நீ என்னம்மா என்கிட்ட வந்து பிஜேபி காரங்க மாதிரி கேட்கறியா இல்ல ஆணையத்தில் இருக்கிறவங்க மாதிரி கேள்வி கேட்டிருக்கியானா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு ஒரு பிஜேபியில் இருக்கக்கூடிய பெண், குறைந்தபட்சம் பெண் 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 சொல்லிட்டு இருக்கோம் தெரியுமா, அந்த பெண்ணின் மனநிலையில இருந்து பிஜேபி அப்படிங்கிற மூன்று அந்த எழுத்துக்குள்ள போயிட்டா அங்க சோறு எது ரத்தம் எதுங்கிற தெரியாத அளவுக்கு காட்டு மிராண்டி கும்பல்களாக மாறிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த குஷ்புவோடைய பேச்சு.
நான் கேக்குற கேள்வி இல்ல, நான் ஒரு கேள்விக்கு வந்துடுறேன்.
இப்ப நான் உங்ககிட்ட பேசுறது
புதுச்சேரி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, போதை புழக்கம் இங்க அதீதமா இருக்கு, அத வந்து காவலர் காவல்துறையினரும் கண்டுகொள்வதில்லை அப்படின்றாங்க.
போதைப் பொருள் எங்கிருந்து போகுது? மூவாயிரத்தி கிளை கட் பண்றதுனால பிரச்சனை சால்வ் ஆகாது.
என்ன செய்யணும் புதுச்சேரி?
வேர்ல இருந்து புடுங்கி போடணும் அந்த மாதிரி ஒரு மரத்தை.
புதுச்சேரியில் ஆளக்கூடிய அரசு என்ன செய்யணும்?
என்னங்க
புதுச்சேரியில் ஆளக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யணும்? இப்ப இவ்வளவு நாட்களாக அவங்களுடைய செயல்பாடுகளும் கேள்விக்குறியாகுது இல்லையா?
இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி எதுக்காக கேக்குறீங்க? ஒரு பாஜக சார்பாக கேக்குறீங்களா இல்ல ஒரு பெண்ணாக கேக்குறீங்களா?
நான் நான் ஒரு பெண்ணாகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் சேர்ந்துதான் நீங்க இதற்கான பதில சொல்லணும்.
பெண்ணாக கேட்டீங்கன்னா நீங்க என்கிட்ட வந்து அரசியல் ரீதியாக கேள்வி கேட்க முடியாதுமா.
இதை விட மொக்க இதை விட மோசமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் பாதி கவர்மெண்ட் எங்களுடைய கவர்மெண்ட், ரெட்டை இன்ஜின் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய கடை இருக்கக்கூடிய நாலாம் தர பொறுக்கி அதிகாரிகள் வரைக்கும் அங்கே ஒரு தனி மனிதருக்கு பாதிப்பு உண்டானா உடனடியாக என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, பாதிப்பு உண்டாகி இருக்கிற வீட்டை போய் புல்டோசரை வச்சு இடிக்கிறது, அவனை வந்துகிட்டு குத்துயிரும் கொலையுருமா கொலை செய்து அவர்களை வந்து மரத்துல கட்டி தூக்கி பச்சிலம் குழந்தைன்னு குறைந்தபட்ச கருணை கூட இல்லாம மரத்துல கழுத்தை கட்டி வச்சு தூக்கி இழுத்து வச்சு கட்டி அதை வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வெகு வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு குரூரமான காட்டு விலாங்காட்டித்தனத்தை அங்க அரங்கேற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கான நீதி விசாரணை எதுன்னு கேட்டா அது எல்லாம் என்ன சொல்றது, ஊர்கா ஜாடியில தூங்கிக்கிட்டு இருக்க எலுமிச்சம்பழம் மாதிரி எல்லாத்தையுமே ஊர்கா ஜாடியில போட்டு வச்சுட்டு எந்தவித விசாரணையும் இல்லாம மோசமான சூழ்நிலை அங்க நடந்துட்டு இருக்கு. ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்டா நாங்கள் அப்படித்தான் செய்வோம், இது ராமராஜ்யம் இந்து ராஜ்யம்னு அங்க அவனுங்க சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நாம எல்லாமே எவ்வளவு தூரம் போராடி நாம வந்துகிட்டு சட்டமன்றத்துக்கு நுழைஞ்சா நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதிகளை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சனாதானத்தை பற்றி இங்கே பேசாதே அப்படின்னு சொன்னா சனாதானத்தை சனாதானம் வந்துகிட்டு இங்க வந்து புனிதமானது, சனாதானத்தை இவர்கள் பேசியிருக்க கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா பெண்களுக்கான இந்த அடிமை சிந்தனை எங்கே வருகின்றது?
எங்கிருந்து உருவாகிறது? பெண்களுக்கான நாள் எதற்காக உருவானது? ஆண்கள் சமூகத்தில் இருந்து பெண்கள் மிகப்பெரிய அளவிற்கு அடி அடிமையிலும் அடிமையாக இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கின்ற ஒரு காரணத்துக்காகத்தானே பெண்களுக்கான நாள் உருவாக்கப்படுது. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய புனிதமான மதம், புனித பசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த இந்து மதத்துல தானே பெண்கள் மிக மிக அளவிற்கு கொச்சைப்படுத்தப்பட்டு கேடுகடுத்தப்பட்டு உயிரோடு கொளுத்தி, அது என்ன சொல், சதி என்னும் உயிரோட கொளுத்தக்கூடிய அளவிற்கு மோசமான சூழ்நிலைக்கு பெண்கள் இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் நீங்க இந்த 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 இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மதத்தை தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? அதுவும் சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் அப்படின்னு பகவத்கீதையில இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கிருஷ்ண பகவான் தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பகவான் சொல்றா அப்படி, சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம், அதாவது நான்கு வகையான ஜாதிகளை நானே படைத்தேன், ஆனால் நானே அந்த ஜாதியின் தன்மையிலிருந்து ஒழிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடையாதுன்னு சொல்றாங்கன்னா அந்த ஜாதி எங்கிருந்து வந்ததுங்கன்னா பிறப்பால அடி அடிப்படையிலிருந்து வந்தது. பார்ப்பான், அதுக்கு அப்புறமேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பறையன் வரைக்கும் இந்து மதம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த வைதிக மதம் சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு நாம எல்லாம் இங்க உணர்ந்து நம்ம இது பண்ணிட்டு இருந்தா, ஒரு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சனாதனத்தை பேசாத, ஜாதியின் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் ஜாதி வரலன்னு அப்பட்டமான பொய்யை சொன்னா இங்கே இங்க இருக்கக்கூடிய ஆர்த்திகளுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெர்னாண்டா பெர்னாண்டாஸுக்கும் எப்படி நீதி கிடைக்கும்? அதை விட கொடுமையான வார்த்தைகள் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, பார்ப்பனியம் அப்படிங்கிற ஒரு மிக காட்டு மிராண்டித்தனமான காட்டு விலங்காண்டித்தனமான சிந்தனை மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறவே மனித நேயத்தை சுத்தமாக அடிச்சு ஒழிச்சுடுங்கிறதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு யார் மீது பழிய தூக்கி போடுறாங்கன்னா, ஒரு மாண்புமிகு நீதிபதி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்கே மக்களுக்கு நீ கொடுத்திருக்கக்கூடிய அரசு, இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நலத்திட்ட உதவியின் மூலமாகத்தான் இங்கே ஜாதி வெறி மிகப்பெரிய கொழுந்து விட்டு எரிந்திருக்கிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மை மக்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய நம்ம நம் மக்கள் மூன்று வேளை உணவை தின்றுவது, சாப்பிட்டு கல்வியை கற்பது அவர்களுடைய கண்களை எப்படி உறுத்துகிறது என்பதற்கு ஒரு நீதிபதியின் வார்த்தை இவ்வளவு மோசமாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம் இன்னும் எந்த அளவுக்கு நாம் அந்த எந்த அளவுக்கு நாம் போராட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த வார்த்தை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் justice for Fernanda, justice for ஆர்த்தின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஒவ்வொருடைய கருணை உள்ளம் கனிந்த உள்ளம் கொண்ட மனிதன் இன்னைக்கு தூங்கியிருக்கவே மாட்டான். அவ்வளவு தூரம் அவன் வந்து மன மனப்பிறழ்வு வரக்கூடிய அளவிற்கு அந்த குரூரமான காட்சிகளை கற்பனை செய்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு அந்த வார்த்தைகள் கேட்கும் போது இங்கே இருக்கக்கூடிய பொறுக்கித்தனமான நாலாம் தரமான அரசியல்வாதிகள் தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே அந்த இங்க இருக்கக்கூடிய குழு ஒற்றுமை. இன்னைக்கு பாண்டிச்சேரியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணியும் மற்றும் அதிமுகவும் அங்கே இருக்கிறது ரெண்டே ரெண்டு பெரிய கட்சிகள் தான். அந்த பாஜகவின் முகத்திரையை கிழித்து எறிவதற்காக இன்று அந்த ஒரு ஆர்த்தியின் மூலமாக, ஆர்த்தியின் மரணத்தின் மூலமாக அங்கே மதவாதத்துக்கு எதிராக, ஜாதியவாதத்துக்கு எதிராக, போதை பொருளுக்கு எதிராக, என்ன சொல்றது, பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக அங்க ஒரு ஒரு மிகப்பெரிய அளவிற்கான கடையடைப்பும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமும் இன்னைக்கு நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய எச்ச பொறுக்கிய நாலு பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நான் அவன் கூட கூட்டணி வைக்க மாட்டேன், இவன் கூட கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனியா தான் நிற்பேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பேடித்தனமான ஒரு வார்த்தை.
செங்கல் வச்சு அறுத்து நானா கட்டுற கட்டடம் இது அப்படி கிடையாது. நீ கூட்டணி தேடி அலையிறீங்க, அவர் கூட்டணி தேடி அலைகிறாரு, இவர் கூட்டணி தேடி அலைகிறார். தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான். நாற்பது தொகுதியிலையும் போட்டிடுறேன், இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டிடுறேன். அதெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க.
நீ ஒரு மக்களுக்கு ஆ- அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு களத்தில் போய் நில் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அங்க பத்து பேர் சேர்ந்து போராடி இருக்கானா, அவன் கூட போய் சேர்ந்து போராடும் போது பலம் உண்டாகுமா? இல்ல அவங்க எல்லாம் போராடி முடிச்சுட்டு போகட்டும், நான் தனியா நின்று போராடிக்கிறேன்னு சொன்னா இது அந்த போராட்டத்தை மலினப்படுத்துவது அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம இன்னைக்கு அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதற்கு இங்கே ஒரு பத்து கும்பல் கிளம்பியிருக்காங்க அப்படின்னா நாம் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கோங்கிறதா முக்கியமான கேள்வி.
ஆரம்பிக்கலாங்களா?